இன்றைக்கு பேக்கேஜ் சிஸ்டத்துல 56 ரூபா வசூல் பண்றாங்க. ஆமா, டிவி சேனல் பார்க்கணும்னா இந்த சன் குழுமத்தில் டிவி சேனல் பார்க்கணும்னா 56 ரூபா கட்டணம் தான் பார்க்க முடியும். அவை மத்தியிலே நிலையான ஆட்சி ஏற்பட்டோடனே அம்மாவுடைய அரசு இதை வலியுறுத்தி டிவி சேனல் கட்டணத்தை குறைக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, துணை முதலமைச்சராக இருந்து போக முடியல. எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில சட்ட ஒழுங்கு சிறப்பா இருக்கின்ற காரணத்துல நீ துணிச்சலோடு போயிட்டு இருக்கிறீங்க. எதிர்கட்சியில் இருக்கிற ஸ்டாலின் அவர்களே துணிச்சலோடு மதியில போவதற்கு சட்ட ஒழுங்கு சிறப்பா இருந்த காரணத்துல நீ போக முடிஞ்சது. ஆகவே எதிர்கட்சி தலைவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் சட்ட ஒழுங்கு சிறப்பாக பேணிக்காங்க. மத சண்டை கிடையாது, ஜாதி சண்டை கிடையாது. ஜாதி, இன, மொழி அப்பாற்பட்ட ஒரே கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி தான். அது மட்டுமல்ல, ஸ்டாலின் அவருடைய ஆட்சி காலத்துல எல்லாமே மர்மமான முறையில இருந்துருவாங்க, வழக்கு போட்டு முடிச்சு வச்சிருவாங்க. சாதி பாட்சா என்ற ஒருவர், அவருக்கு ஸ்டாலினுக்கு மிக நெருக்கமானவர், மத்திய அமைச்சர் ராஜாவுக்கு நெருக்கமானவர். அவர் 2G Spectre உள்ள இருந்தார். இந்த 2G Spectre உள்ள சிபிஐ வழக்கு விசாரணை பண்ணாங்க. அந்த சிபிஐ விசாரணை வழக்குல இந்த சாதி பாட்சாவும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டாங்க. உடனே சாதி பாட்சாவுக்கு நிர்பந்தம் பண்ண யார் இவரெல்லாம் நிர்பந்தம் பண்ணனால திமுக காரரு அதுக்கு பயந்துக்கிட்டு அவர் வந்து மர்மமான முறையில் தற்கொலை பண்ணி இறந்ததா வழக்கு பதிவு செஞ்சு முடிச்சுட்டாங்க. இன்றைக்கு அவருடைய மனைவி ரேகா பானு என்பவர் ஜனாதிபதிக்கு போய் மனு கொடுத்திருக்காரு. என்னுடைய கணவர் மர்மமான முறையில தற்கொலை செஞ்சுக்கல, அவர்கள் தற்கொலை செய்வதற்கு சில பேர் காரணம் என்று பெயர் எழுதி கொடுத்திருக்கிறாங்க, புகார் கொடுத்திருக்கிறாங்க, அரசுக்கு புகார் கொடுத்திருக்கிறாங்க. இப்ப தேர்தல் நடக்கிறதுனால அது எங்க கவனத்துக்கு வரல. தேர்தல் முடிஞ்ச உடனே அந்த புகார் மனு விசாரிக்கப்பட்டு எவ்வளவு பெரிய பொறுப்பு இருந்தாலும் சட்ட ரீதியாக அவருக்கு கிடைக்க வேண்டிய தண்டனை கிடைப்பதற்கு அவங்களுடைய அரசு நடவடிக்கை இருக்கும், உரிய முறையில விசாரணை மேற்கொள்ளப்படும். அதே போல பால் மலர் ஒரு பெண், அந்த அம்மா வந்து மகளிர் செயலாளர் இருந்தாங்க திமுக. அந்த அம்மாவும் மர்மமான முறையில் இருந்து போச்சு. அவரும் ஸ்டாலினுக்கு நெருக்கமானவங்க. திமுக ஆட்சியில் எல்லாமே மர்மமான முறையில் இருந்து போயிடுவாங்க, வழக்கு போட்டு முடிச்சிருவாங்க. அங்கேயும் புகார் வந்திருக்க சொல்றாங்க. அந்த புகார் விசாரிக்கப்பட்டு யார் குற்றவாளிகளோ அவர் கண்டுபிடித்து உரிய தண்டனை பெற்றுத் தரப்படும். அண்ணா நகர் ரமேஷ் அவரும் மர்மமான முறையில் மரணம் அடைஞ்சிட்டார். ஸ்டாலினுக்கு ரொம்ப நெருக்கமானவர், அவரும் புகார் கொடுக்கப்பட்டார். அதுவும் சட்ட ரீதியாக அம்மாவுடைய அரசு விசாரணை மேற்கொண்டு கொண்டு உரிய தண்டனை பெற்றுத் தரப்படும் என்பதை நேரத்தில் தெரிவித்து, இது உங்களுடைய அரசு, மக்களுடைய அரசு, மக்களுக்காக தொண்டாற்றுகின்ற அரசு எங்களுடைய அரசு என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்டி மத்தியில் ஒரு நிலையான ஆட்சியருடன் திறமையான பாரத பிரதமர் தான் நம்ம நாட்டை ஆளக்கூடிய தகுதி வாய்ந்த பிரதமரை நாம் தேர்ந்தெடுப்பதற்கு நம்முடைய வெற்றி வேட்பாளர் அருமை சகோதரர் வெங்கு என்கின்ற மணிமாறன் அவர்களுக்கு இரட்டை சின்னத்திலே வாக்களிங்க. இன்றைக்கு ஸ்டாலின் சொல்றாரு, என்னென்னமோ பேசுறாரு, என்னை மண்புழுங்கிறாரு, அப்புறம் உடம்புல கட்டி இருக்குதுங்கிறாரு, அப்புறம் ஏடி என்கிறாரு, உருவாக்குறேங்கிறாரு, என்ன வேணாலும் சொல்ல, அதை பத்தி கவலை இல்லை. என்ன சொன்னாலும் நீ முதலமைச்சரா மக்கள் ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க.
ஒரு அரசியல் தலைவராக இருந்தால் எப்படி பேசணும்னு தெரியணும். இன்னைக்கு ஒரு திராவிட முன்னேற்ற கழக தலைவராக இருக்கிறது, எதிர்கட்சி தலைவராக இருக்கிறது, அதுக்கு தகுதிக்கு தகுந்த மாதிரி பேசினா பரவாயில்ல. ஏதோ ஒரு மூணாம் தர பேச்சாளர் மாதிரி பேசினா ஒரு தலைவர் யாராவது ஏற்றுக்கொள்ள முடியுமா? தலைவருக்கு தகுந்த பேச்சை பேசுறாரு. அது எங்களுக்கும் பேச தெரியும். நான் கிராமத்தை வளர்ந்து வந்தவன், நான் ஒரு விவசாயி, விவசாய குடும்பத்திலிருந்து பிறந்து வந்தவன், எனக்கும் பேச தெரியும். ஆகவே நான் வந்து என்னுடைய ஊர்ல கிளைக்கழக செயலாளராக 1974 என்னுடைய கட்சி பணியை துவக்கினேன். நம்முடைய வாசுக்கல்லூரியில் தான் நான் படித்தேன். படிக்கும்போது ஈரோடு வாசுக்கல்லூரியில் தான் படித்தேன். படிக்கும்போது நான் கல்லூரியில் படிக்கும்போது கிளைக்கழக செயலாளராக என்னுடைய செல்வம்பாளையத்தில் கட்சி பணியை துவக்கி ஒன்றிய பொறுப்பாளர், மாவட்ட பொறுப்பாளர், மாநில பொறுப்பாளர், அப்புறம் எம்எல்ஏ, எம்பி, அமைச்சர், அப்புறம் பிறகு கூடுதல் அமைச்சர், நான் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருந்தால் அப்புறம் பொதுப்பணித்துறை அமைச்சராக கூடுதலாக கொடுத்தாங்க ரெண்டாவது தடவை. அப்புறம் முதலமைச்சராக உங்கள் முன் நான் நிற்கிறேன். ஸ்டாலின் அப்படியே வந்தார். ஆகவே இப்படி ஒவ்வொரு ஸ்டெப்பா வரும்போது கடினமா உழைச்சு தான் வந்திருக்கிறேன். கட்சிக்கும் ஆட்சிக்கும் விசுவாசமாக இருந்த காரணத்தால எனக்கு இந்த பதவி கிடைத்திருக்குது. இன்னைக்கு சாதாரண கவுன்சிலர் வரது கூட எவ்வளவு உழைப்புன்னு உங்களுக்கு தான் தெரியும். இங்க இருக்கிற கவுன்சிலர் கேட்டப்போ தான் தெரியும். சீட்டு வாங்குறதுக்கே பெரிய கஷ்டம். சீட்டு வாங்கினா ஜெயிக்கிறது அதோட கஷ்டம். மக்களை பார்த்து ஜெயிச்சா அதுக்கு தகுந்த பதவி கிடைக்கிறது அதோட கஷ்டம். இப்படி ஒவ்வொரு மட்டத்திலையும் கஷ்டம் இருக்குது. அதெல்லாம் நான் அனுபவிச்சு தான் இந்த பதவிக்கு வந்திருக்கிறேன். மக்களோடு மக்களாக இருந்து பழகி மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கிற அரசாக நம்முடைய அரசு திகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஸ்டாலின் அப்படி இல்லை. ஐயப்பா திமுக தலைவர், ஐயப்பா திமுக முதலமைச்சராக இருந்தார். அந்த செல்வாக்கள் அவரு எம்எல்ஏ ஆனார். அவரும் 1989 தான் எம்எல்ஏ, நானும் 1989 சேவல் எம்எல்ஏவா நான் நுழைஞ்சேன். ஆக ஸ்டாலின் அவர்களே ஒரு தகுதி இருக்குது, எல்லாம் பேசுறது. அவர் எல்லை இருக்குது. எல்லை வரைக்கும் பேசுனா நாங்களும் அந்த பேச்சுக்கு மரியாதை கொடுத்து பேசுவோம். இல்லைன்னா எங்களுக்கு நாக்கு இருக்குது, எங்களுடைய தொண்டர்களே பார்த்துக்குவாங்க. இது கூட்டணி கட்சி தலைவர் தொண்டர்கள் பொதுமக்களே பார்த்துக்குவாங்க. அண்ணா நினைவு மன்றத்தின் அண்ணா நினைவிடத்திற்கு பக்கத்துல என்னுடைய தந்தை திரு கருணாநிதிகள் அடக்கம் செய்யணும்னு இடம் கேட்டார். நான் அப்ப சொன்னேன், பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அடக்கம் செய்யப்பட்ட இடத்திற்கு அருகாமையில் மாண்பு இதயம் புரட்சித் தலைவர் அம்மாவுடைய உடலை அடக்கம் செஞ்சிருக்கிறோம். அந்த இடத்தில் அடக்கம் செய்தது தவறு என்று நீதிமன்றத்தில் பொதுநலக்கு வழக்கு தொடர்ந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம மெரினா கடற்கரையில இனி எந்த தலைவருக்கும் அடக்கம் செய்யக்கூடாது என்று பொதுநல வழக்கு போட்டுக்கிறாங்க. இதனால நான் உங்களுக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. இல்ல இல்ல நீங்க கொடுத்தாகணும். சரி, நான் அரசு வழக்கறிஞரை கலந்து ஆலோசித்து எங்களால் முடிந்தாலும் கொடுப்போம் என்று அவர்கிட்ட சொன்னேன். அப்புறம் நாங்கள் அரசு வழக்கறிஞரை கூப்பிட்டு கேட்டதுக்கு இது நீதிமன்ற அவமதிப்பு வழக்காயிரும், அதனால நம்ம வந்து ஏற்கனவே இது வழக்கு நடந்துகிட்டு இருக்குது, அதுவும் மெரினா கடற்கரையில் என்ன மறைந்த தலைவர்களுக்கு யாருக்கும் அடக்கம் செய்யக்கூடாது என்று அந்த வழக்கு நடந்துட்டு இருக்குது, அதனால நான் கொடுக்க இயலாதுன்னு சொல்லிட்டேன். அந்த அரசு வழக்கு சொன்னதை சொல்லிட்டு இவருக்கு ஒரு இடம் தேர்வு செஞ்சு நான் கொடுத்தேன். ஸ்டாலின் அவருடைய தந்தைக்கு திரு கருணாநிதி அவர்களுக்கு நம்முடைய சர்தார் வல்லபாய் படேல் சர்தார் வல்லபாய் பட்டேல் சாலை, கவர்னர் மாளிகை போற சாலை, அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு எதிர்க்கு மாதிரி 300 அடி ரோட்டு மேல 300 அடி நீளம், 2.5 ஏக்கர் நிலம், காந்தி மண்டபத்துக்கு அருகில 300 கோடி ரூபாய் பொறுமான நிலத்தை உடனடியா நான் கையெழுத்து போட்டு அரசாணை வெளியிட்டு அவருக்கும் தகவல் சொல்லிட்டோம். எல்லா டிவிலையும் அனௌன்ஸ் பண்ணி எல்லாமே வெளியில் வந்தது. நிலம் கொடுக்கலும் பொய்ய பேசுற, பச்சை பொய் பேசுற. அவருக்கு 2.5 ஏக்கர் நிலம் கொடுத்துருக்கிறோம், 300 கோடி ரூபாய் நிலம் கொடுத்தோம். அவர் கேட்கின்ற இடம் நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது. உடனே ஸ்டாலின் என்ன பண்ணாரு? வழக்கு தொடர்ந்தார். இரவோடு இரவாக உயர் நீதிமன்றம் அவசர வழக்கை எடுத்து அந்த நீதிபதிகள் விசாரிச்சு அந்த இடத்துல நீங்க இடம் கொடுக்கணும்னு உத்தரவு போட்டாங்க. அந்த உத்தரவு போடுவதற்கு முன்பு யாரெல்லாம் பொது நலனுக்கு வழக்கு போட்டாங்களோ, மாண்புமிகு இதயம் புரட்சி தலைவர் அம்மாவால் அடக்கம் செய்த இடம் தவறு என்று யார் பொது நலனுக்கு வழக்கு போட்டாங்களோ உடனே வாபஸ் வாங்கிட்டார். எப்படி பாருங்க, அம்மா அடக்கம் செய்த இடத்திற்கு யாரெல்லாம் எதிர்ப்பு தெரிவித்து பொது நலக்கு வழக்கு போட்டாங்களோ அத்தனை பேருமே கொஞ்சம் வழி விட்டுருங்க போதும். ஆம்புலன்ஸ் வண்டி தம்பி வழி இருக்குதா? இதுதான் வழி. நம்ம முன்னாடி இருக்கிற வண்டி கொஞ்சம் வாரம் எடுத்துப்போம். ஆகவே வேண்டும் என்று திட்டமிட்டு ஸ்டாலினுடைய தூண்டில் பேர்ல பொதுநல வழக்கு போட்டு அவங்க ஒரு அம்மாவுக்கு மணிமண்டபம் கட்டிட்டு இருக்கிறோம். அந்த நினைவு மண்டபம் கட்டிட்டு இருக்கிறோம். அந்த நினைவு மண்டபம் கட்டக்கூடாது என்பதற்காக இந்த வழக்கு போட்டாங்க. ஆனா இவருடைய அப்பா இருந்த காரணத்தினால அங்க நல்லடக்கம் செய்ய வேண்டும் என்பதற்காக அந்த பொதுநல வழக்கை திரும்ப பெற்றார் திமுக. கொஞ்சம் வழி எடுங்க, கொஞ்சம் வழி எடுங்க, கொஞ்சம் தள்ளுங்க. வழக்கு திரும்ப பெற்றதுனால அந்த நீதிமன்றத்தில் வந்து அண்ணா சமாதிக்கு பக்கத்துல இடம் கொடுன்னு சொன்னாங்க. நாங்க இடம் கொடுத்துட்டோம். நான் மேல்முறையீடு செய்யல. எல்லா இடத்துலையும் போய் எடப்பாடி பழனிசாமி ரெண்டு கையும் பிடிச்சி கெஞ்சினேன். சகோதர மாதிரி கேட்டேன். 6 அடி இடம் கொடுக்க மறந்துட்டாருமே பாவியே. 2 ஏக்கர் 2.5 ஏக்கர் நிலம் கொடுத்தோம். 2.5 ஏக்கர் நிலம் 300 கோடி ரூபாய் மதிப்புள்ள அருமையான இடத்தை கொடுத்தோமே. இப்படி பச்சை போய் பேசுறாரு ஸ்டாலின். அதாவது வந்து மத்தியிலே ஒரு நல்ல ஆட்சி வர, தமிழகத்துக்கு தேவையான திட்டங்களை பெற நம்முடைய வெற்றி வேட்பாளர் அறிவிச்சவர் வெங்கி என்ற மணிமாறன் அவர்களுக்கு 2 லட்சத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தை வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் இருகரம் கூப்பி வேண்டி கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி.